Hello friends, இன்றைக்கு இந்த வீடியோவில் அறுபது வயதுக்கு மேற்பட்ட பென்ஷன் வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு முக்கியமான அறிவிப்பை தமிழக அரசு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்கலாம். திமுக அரசு தேர்தல் வாக்குறுதியின் போது ஆட்சிக்கு வந்தவுடன் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம் என அறிவித்திருந்தது. இத்தனை நாள் வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தவே இல்லை. ஸோ இதனால் அரசு ஊழியர்களும் பல கட்ட போராட்டங்களை நடத்தினாங்க. ஸோ இதனால் கடந்த பிப்ரவரி மாதம் இந்த ஓய்வூதியர்களுக்கான பழைய பென்ஷன் திட்டத்தை நடைமுறைப்படுத்துவது குறித்து கருத்து கேட்க ஒரு கூட்டம், ஒரு குழு அமைச்சிருந்தாங்க. அந்த குழு பார்த்திங்கன்னா பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் நடத்தி அது வரும் செப்டம்பர் ஒன்று மற்றும் எட்டாம் தேதியும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. இதன் முடிவில் செப்டம்பர் மாதத்துக்குள் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதற்கு தலைவராக ககன்தீப் சிங் பேடி அவர்களையும் நியமிச்சிருக்காங்க. ஸோ அதனால் அவர்களோட அறிக்கையின் அடிப்படையிலேயே இந்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்துவது குறித்து முக்கியமான அறிவிப்பு வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் அரசு ஊழியர்களுக்கான இந்த பண்டிகை நிதியை பார்த்திங்கன்னா ஐநூறு ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.